கடந்த சில தினங்களாகவே சோசியல் மீடியாக்கள்லையும் சரி அல்லது செய்தி சேனல்கள்லையும் சரி Superstar Rajinikanth அவர்கள் ஓய்வு பெறப் போகிறார். Superstar Rajinikanth மற்றும் கமல்ஹாசன் நடிக்கும் அந்த திரைப்படம்தான் தலைவர் Rajini யின் கடைசி திரைப்படம், அதன் பிறகு திரைப்படத்தில் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள்லையும் சரி செய்தி சேனல்கள்லையும் சரி கடந்த சில தினங்களாகவே செய்திகள் ஓடிட்டே தான் இருக்குது. பல வருஷமாக ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி செய்தியை பரப்பிட்டே தான் இருக்காங்க. இப்போ நிறுத்த போகிறார், அப்போ நிறுத்த போகிறார் அப்படின்னு. தலைவர் நிறுத்தணும்னு விருப்பப்பட்டார்னா நிறுத்த போகிறாரு. அதை வந்து ஒரு மீடியாக்களில் கூப்பிட்டு அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. இனிமேல் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாரு. அதை அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே இவனுங்களே இதுதான் கடைசி படம், அதுதான் கடைசி படம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் பதிவு பண்ணி அதை இப்போது செய்தி சேனல்கள் வரையும் கொண்டு போகிறானுங்க. எப்போவுமே தலைவரே ஒரு விஷயம் சொல்லும்போது தான் அதை நம்ம நம்பணும். மற்றபடி இந்த சோசியல் மீடியாக்களில் செய்தி சேனல்களில் வர்றதெல்லாம் உண்மை அப்படின்னு கிடையாது. அவனுங்க வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்ருப்பானுங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. அதாவது ராஜன் மதுரை அந்த நபர் வந்து அந்த பத்திரிகையின் சினிமா பகுதியில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். Rajinikanth ஓய்வு பெறும் வயது வந்து விட்டதை இன்னும் உணராமல் இருப்பது ஏன் அப்படின்னு. அதற்கு அந்த பத்திரிகையில் ஒரு சூப்பரான பதில் சொல்லியிருந்தாங்க. அவர் படம் வெற்றிகரமாக ஓடி வசூலை குவித்து கொண்டு இருக்கும் வரையில் அவர் ஓய்வு பெற மாட்டார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போவும் தலைவரோட படம் வந்து அசால்ட்டாக ஐநூறு கோடி அடிக்குது. இப்போவும் அவர் படம் வெளியாகும்போது தியேட்டர்லாம் சும்மா திருவிழா மாதிரி பயங்கர கொண்டாட்டமாக இருக்குது. அப்புறம் அவர் ஓய்வு பெறும் வயதை நெருங்கிவிட்டதை அவர் உணராமல் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அது என்ன கேள்வி? எப்போ ஓய்வு பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் தலைவருக்கு தெரியும். அதனால் தலைவரே அனௌன்ஸ் பண்ண வரையும் இந்த மீடியா சேனல்களும் சோசியல் மீடியாக்களில் இந்த மாதிரி பெணாத்துறவங்களும் கொஞ்சம் கம்முன்னு இருந்தாங்கன்னா நல்லது.